ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரை ஸ்டைலில் எப்படி வந்து மல்லிப்பூவை வந்து உருட்டி கட்டலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கான்ட்ராஸ்டான நல்ல பிங்க் கலரில் உள்ளன் த்ரெட் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து மல்லிப்பூ கட்டும்போது கொஞ்சம் முட்டாக இருக்கும்போதே வந்து நம்ம கட்ட ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு, இப்போ நான் மடிக்கிறேன் இல்லையா, ஒரு ஒரு சுற்று சுற்றி வந்துட்டு ஓ மாதிரி வந்திருக்கும். இப்போ அந்த ஓ ஷேப்பில் இருக்கிறத வந்துட்டு பார்த்திங்கன்னா பூவுக்கு உள்ளே விட்டு நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு முடிச்ச வந்து நம்ம டைட் பண்ணிக்கணும். ஸ்டார்ட் பண்ணையில் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம ரை லெஃப்ட் ஹேண்டில் பார்த்திங்களா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நூல் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ரெண்டு முடிச்சு போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிடுங்க. ரெண்டையும் நல்லா டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பூ வந்து ஃபுல்லாக வந்து நழுவாமல், ஃபஸ்ட்டு பூ வந்து உதிராமல் நீட்டாக இருக்கும். நம்ம ஊசி நூல் வச்சு கோர்க்கிறத விட கட்டி வச்சோம் அப்படின்னா பூ வந்து டக்குன்னு வந்து லூஸ் ஆகாமல் அழகாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ரெண்டு ஃப்ளவர் மல்லிப்பூ வந்து ரெண்டு கட்டி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு டைரெக்ஷனில். அடுத்த ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா மதுரை மல்லி ஸ்டைலில் கட்டும்போது ப்ளஸ் ஷேப்பில் வந்து நம்ம வந்து அதை ரொட்டேட் பண்ணிக்கணும். ரொட்டேட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி முடிச்சு போட்டுக்கிறணும். ஒரு ஓ ஷேப்புக்கு வந்து இது பண்ணிவிட்டு நம்ம அந்த பூவுக்கு உள்ளே விட்டு எடுக்கணும். நம்ம பிகினர்ஸாக இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, மல்லிப்பூவில் வந்து காம்பு வந்து கொஞ்சம் மீடியம் நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கிறதா பார்த்து நம்ம பூ கட்ட பழகிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன காம்பாக இருக்கிறதுல வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடுவில் அந்த பூவை வந்து ரொட்டேட் பண்ணிவிட்டு முடிச்சு போட்டுக்கலாம். இப்படி நம்ம சுற்றி சுற்றி வந்து நம்ம பூ கட்டும்போது ஃபைனலாக எப்படி இருக்கும்னா நீட்டாக அழகாக அப்படியே ஒரு பூ மாலை வந்து ரவுண்ட் ஷேப்பில் அழகாக இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து மதுரை சைடெலாம் வந்து இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம சுற்றி கீழே கொண்டு போகிறோம் இல்லையா, அப்பையில் நம்ம இது பண்ணிவிட்டு அந்த பூவையோட தலையை வந்துட்டு மேல் பக்கமாக இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காம்பு வந்து அறுந்து போகுது இல்லையா, அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா தண்ணி தண்ணியில் நனைச்சி நனைச்சி கட்டும்போது நமக்கு அந்த மாதிரி டக்குன்னு அந்து போகாமல் இருக்கும். இந்த மாதிரி மதுரை ஸ்டைலில் வந்து நம்ம இந்த மாதிரி உருட்டி உருட்டி பூவை கட்டும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு தையல் கிளாஸு போயிருந் போகும்போது பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணும்போது என்னன்னா, ஒரு அக்கா பூ கட்டின்னு இருந்தாங்க. ஆர்வமாக வந்து கேட்கும்போது ஸ்டார்டிங்கில் வந்து இந்த விளக்கு குச்சி இருக்கு இல்லையா, விளக்கு மாற்று குச்சி, நம்ம தென்னை மட்டையில் செய்வாங்க இல்லையா, அந்த விளக்கு மாற்று குச்சியில் தான் வந்து நான் வந்து த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு எப்படி வந்து முடிச்சு போடுறதுன்னு கற்றுக்கிட்டேன். அது மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்கையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முல்லை ஒரு ஸ்ட்ராங்கானது, ஏன்னா நம்ம முடிச்சு போட்டு இழுக்கும்போது பூனா வந்து உ அந்து போயிடுது. அதே மாதிரி நம்ம விளக்கமாற்று குச்சி இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு அந்த அருவாமல் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் முல்லைப்பூ இந்த மாதிரி காம்பு நீளமாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பூவில் வந்து நீங்கள் பழகிக்கோங்க. ஸ்டார்ட் கொஞ்சம் வந்து மல்லிப்பூ கட்டும்போது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கேப் விட்டு கேப் விட்டு கட்டி பழகுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம தள்ளும்போது மட்டும் நம்ம கை பக்கத்தில் நல்லா நெருக்கலாக எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி அதோட டைட் பண்ணுறோம் இல்லையா, முடிச்சு போடும்போது மட்டும் டைட் பண்ணி அதோட பூவோட எட்ஜில் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகும்போது அழகாக இருக்குங்க, நெருக்க இருக்கும். அப்படியே பூ வைக்க ஆசை இல்லாதவங்களுக்கு கூட வந்து பூ வச்சுக்கணும்னு ஆசை வருங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ பிங்க் கலரில் வந்து நம்ம சென்டரில் கொடுக்குறனால அதுவே வந்து டிஃப்ரெண்ட் கலராக வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணியில் நனைச்சி நனைச்சி நம்ம முடிச்சு போடும்போது நமக்கு அந்த பூவோட காம்பு வந்து இது பண்ணாமல் இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து நீங்கள் முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இதே மாதிரி ப்ளஸ் ஷேப்பில் வந்து நீங்கள் முடிச்சு போட்டுனே வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு
சேரு ரெண் அரை சேரே போதுங்க. நம்ம வந்து வீக் எண்டில் வந்து நம்ம பூவை கட்டி ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வாரத்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பூஜைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஃபங்க்ஷன் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூவோட ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம உதிரி பூவாக பூ உதிரி பூவாக வாங்கி நம்ம கட்டி வைக்கும்போது தலை நிறையா வச்சுக்கலாங்க.